காவாலையா மனசிலாயோ பாட்டு எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்ற மாதிரி ஒரு பயங்கரமான வைப் ஏற்படுத்தக்கூடிய ஒரு பாட்டு, ஒரு கதாநாயகியுடைய பாடலாக அந்த பாட்டு அமைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அதாவது ஒரு ஹீரோயினுக்கான ஒரு ஃபுல் சாங்கில் இந்த லிஸ்ட்டில், ஏன்னா தமன்னா வந்து காவாலையால் ஸ்கோர் பண்ணாங்க பயங்கரமாக. இந்த பாட்டில் மோனிகா பாட்டில் பூஜா ஹெக்டே சும்மா தரமான ஒரு சம்பவத்தை வந்து பண்ணியிருக்காங்க தன்னுடைய நடனத்தில். அது மாதிரி எக்ஸ்பிரஷன்ஸ் இது எல்லாத்தையும் மூலமாக நிறைய இளைஞர்களை கொள்ளை கொண்டு விடுவார் இந்த பாடல் மூலமாக அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. விஷ்ணு இடவனுடைய லிரிக்ஸ், மோனிகா பெலூச்சி இறங்கி வந்தாச்சு, கடலை கொந்தளிக்கும் சுனாமி வந்தாச்சு, மோனிகா பெலூச்சி ஏத்திட்டா எனர்ஜி, தலையை சுத்த வைக்கும் சூறாவளி பொண்ணாச்சு, பட்டுன்னு பார்த்தாலே பல்சு ஏத்தும் பாடி, கொடுவா மீனெல்லாம் கூத்தாடுமே, இரவ கலர் ஆக்கும் ஜிலேபி லேடி, சால்ட்டும் நான் தொட்டா ஸ்வீட் ஆகுமே அப்படின்னு சூப்பராக எழுதியிருக்காரு லிரிக்ஸ்லாம். அதில் அந்த கோரஸ் பார்த்திங்க அப்படின்னா மோனிகா லவ் you Monica அப்படின்னு திரும்ப திரும்ப அந்த கோரஸில் வந்து வரும்போது கேட்கும்போது நல்ல ஒரு வைபாக இருக்குது இந்த பாட்டில். அதேமாதிரி இந்த பாட்டு வோக்கல்ஸ் வந்து சுபலக்ஷ்மி அவர்களும் அனிருத் அவர்களும் பாடியிருக்காரு. ரேப் போர்ஷன்ஸ் எல்லாம் அசல் கோளாறு சூப்பராக வந்து பண்ணியிருக்காரு. இந்த பாடலை டான்ஸ் மாஸ்டர் சாண்டி அவர்கள் ரொம்ப அற்புதமாக கொரியோகிராஃப் வந்து பண்ணியிருக்காரு. அதுலேயும் சோபின் ஷாகிர் அவர் வந்து ஆடக்கூடிய அந்த நடனம் எல்லாரோடையும் சேர்ந்து அந்த ஸ்டெப்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது அந்த போர்ஷன்லாம். அதேமாதிரி பூஜா ஹெக்டே அவர்களுடைய நடனமும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது இந்த பாட்டில். அதேமாதிரி எல்லாருடைய காஸ்டியூம்ஸ்லேருந்து அந்த பாடல் படமாக்கப்படக்கூடிய அந்த லொக்கேஷன் அதுவுமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அந்த படத்துடைய கதை சம்மந்தப்பட்ட கதை களத்தில் தான் அந்த ஃபுல்லாக அங்கே இருக்கக்கூடிய அந்த குடோன் இது மாதிரியான ஒரு இடத்துல தான் அந்த பாட்டில் வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது பார்க்கும்போது. நிச்சயமாக திரையரங்கத்தில் நல்ல ஒரு விருந்தாக இந்த பாடல் வந்து ஒரு வைபாக இருக்கும். திரும்ப திரும்ப அடுத்த கொஞ்சம் வாரங்களுக்கு கொஞ்சம் மாதங்களுக்கு இந்த பாடல் சோஷியல் மீடியாவை பயங்கரமாக கலக்கும் அப்படிங்கிறதுல நல்லாவே தெரியுது. இந்த பாட்டுடைய அந்த வைப்பு இந்த பீட்டை வந்து கேட்கும்போதே அப்படி ஒரு சம்பவத்தை கரெக்டாக அந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி அனிருத் அவர்கள் இதெல்லாம் தரமாக பண்ணுவார் எப்போவுமே சிறப்பாக. இந்த வாட்டி அதை வந்து அசத்தி எடுத்துட்டார். நீங்கள் இந்த பாடல் குறித்த உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய ஃபீட்பேக் எல்லாத்தையும் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.